செயற்கை நுண்ணறிவின் பயன் அனைத்து மக்களையும் சென்றடைய வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டை பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ரானுடன் இணைந்து தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை செயற்கை நுண்ணறிவால் மாற்றியமைக்க முடியும் என்று தெரிவித்தார். சுகாதாரம், வேளாண்மை, கல்வி போன்றவற்றை செயற்கை நுண்ணறிவால் முன்னேறச் செய்ய முடியும் என்று அவர் கூறினார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை எளிதாகவும் விரைவாகவும் எட்டுவதற்கான பயணத்துடனான உலகத்தை உருவாக்க செயற்கை நுண்ணறிவு உதவ முடியும் என்று அவர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவால் வேலை இழப்புகள் ஏற்படும் என்ற அச்சம் நிலவுவதாகவும், ஆனால் தொழில்நுட்பம் காரணமாக வேலை இழப்பு ஏற்படாது என்பதை வரலாறு காட்டுகிறது என்றும் narendramodi கூறினார். தேர்வு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெரும்பாலான மாணவர்கள் மனநலம் மற்றும் நல்வாழ்வு ஆகியவற்றை குறித்து விவாதிக்க விருப்பம் தெரிவித்ததாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த ஆண்டின் தேர்வு குறித்த கலந்துரையாடலில் இந்த தலைப்புகளுக்கு ஒரு அத்தியாயம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது என்றும், இதில் நடிகை தீபிகா படுகோன் பங்கேற்று மாணவர்களுடன் கலந்துரையாட உள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இணையவழி குற்றங்களை எதிர்கொண்டு சமாளிக்க மத்திய அரசு நான்கம்ச உத்தியை வகுத்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் இணையவழி குற்றங்கள் மற்றும் பாதுகாப்பு குறித்த உள்துறை அமைச்சகத்திற்கான நாடாளுமன்ற ஆலோசனைக் குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அனைவரும் ஒருங்கிணைந்து திறமையுடன் பணியாற்றுவது அவசியம் என்று வலியுறுத்தினார். இணையவழி குற்றங்கள் புவியியல் ரீதியிலான அனைத்து எல்லைகளையும் அழித்துவிட்டதாக குறிப்பிட்ட உள்துறை அமைச்சர், பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் நாடு டிஜிட்டல் புரட்சியை கண்டு வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளால் பணவீக்கம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வேலையில்லா திண்டாட்டம் குறைந்துள்ளதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், மத்திய கிழக்கு, ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்ந்து வரும் சூழ்நிலையில் உலகளாவிய நிலையற்ற தன்மை நிலவும் சூழலில் மத்திய அரசின் விரைவான நடவடிக்கைகளால் இந்தியா விரைவாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக தொடர்ந்து திகழ்ந்து வருவதாக கூறினார். மத்திய அரசு பெறும் கடன் தொகையில் தொன்னூற்றொன்பது சதவீதத்தை மூலதன செலவுகளுக்கு பயன்படுத்தி மூலதன சொத்துக்களை உருவாக்கி வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூலதன செலவு நான்கு புள்ளி மூன்று சதவீதமாகவும் நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி நான்கு சதவீதமாகவும் உள்ளதாக கூறினார். இது கடன் தொகையை முறையாக பயன்படுத்தி மூலதன சொத்துக்களை உருவாக்கியிருப்பதற்கு சான்று என அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. வேலூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் உலகளாவிய திறன், தோல் இல்லாத காலணி மற்றும் பொருட்கள் உற்பத்தி, உணவு பதப்படுத்தும் தொழில்களை தொடங்குவதற்கான தொழிற்சாலைகளை அமைக்க இந்த முதலீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் சுமார் பத்தொன்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவுள்ளதாக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் மயங்கி விழுந்து உயிரிழந்த ஏழாம் வகுப்பு மாணவியின் குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பட்டுக்கோட்டையை அடுத்த பள்ளத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்த மாணவி கவிபாலா மயங்கி விழுந்து உயிரிழந்தார். அவரது உயிரிழப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் இந்த துயரமான செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மாணவி கவிபாலாவின் உயிரிழப்பு அவரது குடும்பத்தினருக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்று குறிப்பிட்டுள்ள அவர், அவரது பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். உயிரிழந்த மாணவியின் பெற்றோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து வழங்கிட உத்தரவிட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருநூறு நீண்ட தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள், கவச வாகனங்களுடன் பதினோராயிரத்திற்கும் அதிகமான வீரர்களையும் வடகொரியா அனுப்பியிருப்பதாக தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அதிக படைகளும் ஆயுதங்களும் வழங்கப்படும் என வடகொரியா கூறியிருப்பதை தென்கொரியா சுட்டிக்காட்டியுள்ளது. அணு ஆயுதங்களை தாக்கிச் செல்லும் ஏவுகணைகள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களுக்கான தொழில்நுட்ப உதவியை ரஷ்யாவிடமிருந்து வடகொரியா பெற்று வருவதாக அது கூறியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் மூன்றாவது ஒருநாள் போட்டி நாளை அகமதாபாத்தில் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே இரண்டு ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்று இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியுள்ளது. எனவே நாளை நடைபெறும் போட்டியிலும் வெற்றி பெற்று ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் இந்திய வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக நடைபெற்ற ஐந்து டி டுவெண்டி போட்டியில் நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்தியா தொடரை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வித் திட்ட நிதியை மத்திய அரசு விரைந்து விடுவிக்குமாறு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நான்காம் தவணை நிதி இரண்டாயிரத்து நாற்பத்தொன்பது கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயும் உடனடியாக மத்திய அரசு விடுவிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
ஆன்மீக குரு ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி சித்தானந்த கிரியின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர் கிரியா யோகாவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். பரமஹம்ச யோகானந்தர் அருளிய கிரியா யோகம் மற்றும் அவரது மற்ற போதனைகளை பரப்புவதில் இந்த அமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். முன்னதாக ஆயிரம் பேர் கலந்து கொண்ட மூன்று மணி நேர சிறப்பு தியானம் நடைபெற்றது. அனல் மின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்தி மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பிப்ரவரி மாதத்தில் மாலை நேரத்தில் சுமார் மூன்றாயிரம் மெகாவாட் அளவுக்கு மின் பற்றாக்குறை நிலவுவதாகவும், ஏப்ரல் மாதத்தில் இது நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு மெகாவாட்டாக அதிகரிக்கும் என்றும் மத்திய மின்சார ஆணையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தனியார் மின் நிறுவனங்களை நாட வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக கூறிய அவர், தமிழக மின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்தினால் இதை தவிர்க்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் காயமடைந்த மீனவர் இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் படகை ஓட்டிய மீனவருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எனவே காயமடைந்த மீனவரை மீட்டு தாயகம் அழைத்து வர கோடி காரைக்கால் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆயிரக்கணக்கான படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்திச் செல்லப்படுவதாக பாலக்கோடு காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து இன்று காரிமங்கலம் அடுத்துள்ள அடிலம் பிரிவு சாலையில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வேகமாக நம்பர் பிளேட் இல்லாமல் வந்த சொகுசு காரை சந்தேகமடைந்த போலீசார் தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு டன் குட்கா இருந்தது தெரியவந்தது. காரில் வந்த மைசூர் பகுதியைச் சேர்ந்த இருவரிடம் விசாரணை நடத்தியதில் பெங்களூரில் இருந்து கேரளாவிற்கு குட்கா கடத்தி சென்றது தெரியவந்தது. தொடர்ந்து சொகுசு காருடன் குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.